Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அனைவராலும் எதிர்பார்த்து கொண்டிருந்த அருமையான சூப்பரான நிரந்தரமான பதவிகளுக்கான மாபெரும் வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனில் அஞ்சல் துறை, வருவாய்த்துறை, ரயில்வே துறை, வருமான வரித்துறை உட்பட ஏகப்பட்ட துறைகளில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான பதவிகளுக்கான மாபெரும் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன போஸ்டிங்கு, எத்தனை Vacancy, அதுக்கடுத்தாக வயது வரம்பு, சம்பளம், யார் யார் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிப்பது போன்ற பல்வேறு விதமான தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்து ஐநூற்று ஆறு காலிடங்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஏகப்பட்ட போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க, எக்கச்சக்கமான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. அஞ்சல் துறையில் பார்த்தீங்கன்னா inspector of post, minister of ரயில்வேல பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர், வருவாய்த்துறையில் பார்த்தீங்கன்னா assistant enforcement officer, central bureau of இன்வெஸ்டிகேஷனில் பார்த்தீங்கன்னா சப் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டு. ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட துறைகளில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான பதவிகளுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தினை சேர்ந்த ஆண்கள் பெண்கள் இருபாலருமே விண்ணப்பிக்கலாம். ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான் விண்ணப்பிக்கணும், எதுவும் கட்டாயம் கிடையாது. தமிழ்நாட்டில் உள்ள தேர்ட்டி எயிட் டிஸ்ட்ரிக்ட் உள்ள மேல் அண்ட் ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் அனைவருமே எலிஜிபிள் தான். ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஆன்லைன் மூலமாக மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும், ஆஃப்லைன்லாம் கிடையாது. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதியாக பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கான ஃபீஸை பொறுத்த வரைக்கும் அதர்ஸ் பார்த்தீங்கன்னா நூறுரூபா, S C, S T, P W D, ex serviceman, women கேண்டிடேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபீஸ் வந்து கிடையாது. ஸோ இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை பார்த்த பிறகு மறக்காமல் நிறையா நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்க, அவர்களுக்கும் பயன்படட்டும். ஸோ இதற்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனில் இருபத்தி ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது அன்று பதிந்திருக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதியாக பார்த்தீங்கன்னா, அதாவது ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதியாக பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வந்து கொடுத்துருக்குறாங்க. கம்பைன்டு கிராஜுவேட் லெவல் எக்ஸாமினேஷன் இரண்டாயிரத்தி இருபது. ஸோ என்னென்ன போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பே லெவல் எயிட் சம்பளம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரத்து அறநூறிலிருந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி நூறு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்கன்னா assistant audit officer, assistant accounts officer, அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மினிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸு கேடர் வந்து கொடுத்துருப்பாங்க. ரைட்டுங்களா? ஒரு போஸ்டிங்காக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ பார்த்துக்குங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா assistant section officer ministry of ரயில்வேல பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் பார்த்தீங்கன்னா assistant section officer, assistant section officer, assistant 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 section officer. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிபிடிடி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா inspector of income tax, inspector central excise C B I C, inspector preventive officer, inspector examiner. Revenue டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறையில் பார்த்தீங்கன்னா assistant enforcement officer, Central Bureau of Investigation சிபிஐயில் பார்த்தீங்கன்னா சப் இன்ஸ்பெக்டர் போஸ்ட். அஞ்சல் துறையில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் ஆஃப் போஸ்ட், சிபிஎன்ல பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர். அதுக்கடுத்தாக பே லெவல் சிக்ஸ், சம்பளம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்தாயிரத்து நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி நானூறு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா assistant, assistant superintendent, divisional accountant, sub inspector. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆஃபீஸர். அதுக்கடுத்து பே லெவல் ஃபைவ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரத்து இருநூறுலேருந்து தொண்ணூற்றி இரண்டாயிரத்தி முந்நூறு சம்பளம். ஸோ இதில் என்னென்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸர்ஸ் அண்டர் சிஎன்ஏஜி, இதில் பார்த்தீங்கன்னா auditor post. Other ministry departments பார்த்தீங்கன்னா auditor post. Officers under C G D A, so இதில் பார்த்தீங்கன்னா auditor post. Officers under C N A G, so இதில் பார்த்தீங்கன்னா அக்கௌண்டண்ட்டு. அதர் மினிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா accountant, junior accountant. Pay level four, so இதில் பார்த்தீங்கன்னா சம்பளம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாயிரத்து ஐநூறுலேருந்து எண்பத்தோராயிரத்தி நூறு. ஸோ இதில் என்னென்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா senior secretariat assistant, upper division clerk. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிபிடிடி, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டேக்ஸ் அசிஸ்டன்ட், சிபிஐசி, இதில் பார்த்தீங்கன்னா டேக்ஸ் அசிஸ்டன்ட், சிபிஎன்ல பார்த்தீங்கன்னா சப் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டு. ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு போஸ்டிங் நேராக பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ செக் பண்ணிக்கிடுங்க. எக்கச்சக்கமான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா எத்தனை Vacancy வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்து ஐநூற்று ஆறு காலியிடங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. குரூப் பி இருநூத்தி ஐம்பது Vacancy வந்து கொடுத்துருக்காங்க. நான் கெசட்டட் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்து ஐநூற்று பதிமூன்று Vacancy வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து குரூப் சி போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி மூன்று Vacancy வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்தாக ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ், ஓபிசிக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ், இதர கேட்டகரிக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்கிடுங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா assistant audit officer, assistant accounts officer இதற்கான எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். டிசரபிள் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா C A or cost and management accountant or company secretary or master in commerce or master in business studies or master in business administration finance or master in business economics. Junior statistical officer, so இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா bachelor degree any subject. So ஏதாவது ஒரு சப்ஜெக்டில் பேச்சுலர் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ லெவலில் பார்த்தீங்கன்னா மேத்தமேட்டிக்ஸ் வந்து படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மார்க்ஸை பொறுத்த வரைக்கும் அட்லீஸ்ட் அறுபது சதவீதம் மார்க்ஸ் வந்து பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்லது bachelor degree in any subject with statistics as one of the சப்ஜெக்டாக வந்து டிகிரி லெவலில் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல் அதர் போஸ்ட் பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரி, ஏதாவது ஒரு டிகிரி படிச்சிருந்தாலே போதும், இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். அதுக்கடுத்து எப்படி விண்ணப்பிக்கணும்னு டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்றுக்கு இரண்டு முறை ரீட் பண்ணிட்டு அதன் பிறகு அப்ளை பண்ணுங்க. அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் S C, S T, P W D, ex serviceman, women கேண்டிடேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபீஸ் வந்து கிடையாது. அதர்ஸ் பார்த்தீங்கன்னா நூறுரூபா வந்து கொடுத்துருக்குறாங்க. எக்ஸாம் சென்டரை பொறுத்த நம்ம தமிழகத்தில் ஏகப்பட்ட இடங்களில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இடங்கள்ல வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு அருமையான வாய்ப்பு. எக்கச்சக்கமான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. காலிடங்கள் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்து ஐநூற்று ஆறு காலிடங்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இது ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த Vacancy பொறுத்த வரைக்கும் இந்தியா முழுவதுக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டிங் கிடைக்க அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா ஸ்கீம் ஆஃப் the examination, அதுக்கடுத்தாக syllabus, அதுக்கடுத்த மோட் ஆஃப் செலெக்ஷன் அனைத்துமே வந்து டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ படித்து பார்த்துக்கிடுங்க. வேறு எதனா டவுட் இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ அதுக்கான ரிப்ளை பண்ணுறேன். மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. வேறு எதனா டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் விண்ணப்பிக்கட்டும். மீண்டும் நாம் அடுத்தொரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.